குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 13/3/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:23. திதி இன்று காலை 8:53 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இரவு 11:20 வரை அஸ்வினி, பின்பு பரணி. நாம யோகம் காலை 8:07 வரை பிராமியம், பின்பு ஐந்திரம். கரணம் இரவு 7:57 வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் இரவு 11:20 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. குளிகை பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 மணி வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால், சந்திராஷ்டம் நட்சத்திரம் மகம் பூரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். இன்றைய தினம் புதன்கிழமை. கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் சின்ன சின்ன விளக்கம் ஒன்று சொல்ல போகிறேன். படிப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை, அதே மாதிரி சில பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சிறு சொல்ல போறேன், அதை எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. கொண்டு செல்லக்கூடிய பொருள் வெறும் அருகம்பில்லை ரெண்டே ரெண்டு எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கோங்க, போதும். இப்ப நம்ம கோச்சாரத்தை பார்க்க. கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சனி பகவானும் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், மீனத்தில் புத பகவான், ராகு பகவான், சந்திர பகவான், மேஷத்தில் குரு பகவான், மிதுனத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் அங்காரக பகவான். இப்பொழுது ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது படிப்பு. நிறைய பசங்களுக்கு படிப்பில் கவனமே இல்லாமல் இருக்கும், படிப்பில் கவனம் இருக்காது. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு தினமும் என்ன செய்றீங்க அப்படின்னா, தயிர், புளிப்பில்லாத ஒரு தயிரை எடுத்து சர்க்கரை கலந்து ஒரு 2 டீஸ்பூன் கொடுங்க, போதும். இதை தினந்தோறும் கொடுத்துக்கிட்டு வந்தால் சில நாட்கள்லேயே அவர்களுக்கு படிப்பில் ஒரு கவனம் வந்துடும், நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தினந்தோறும் கொடுங்க, ஒரு ஸ்பூன் கொடுங்க போதும். சர்க்கரை கலந்து தயிரில், புளிப்பில்லாத தயிராக இருக்கணும். ரொம்ப புளிச்ச தயிராக இருந்தால் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிரும். அதனால் புளிப்பில்லாத தயிரில் கொஞ்சோண்டு சர்க்கரையை கலந்து கொடுத்துக்கிட்டு வந்தால் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பில் ஒரு ஆர்வம் ஏற்படும், கவனம் வரும். இதை தினந்தோறும் கொடுக்கணும். ஒரு நாள் கொடுத்துட்டு கவனம் வரலையேன்னு கேட்கக்கூடாது. தினந்தோறும் கொடுக்க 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 தான் அந்த பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம், கவனம் ஏற்படும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் கணவன் மனைவி சண்டை சச்சரவு அடிக்கடி அடிக்கடி, அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இதெல்லாம் நிறைய இருக்கும். நிறைய வீட்டில் இது இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணும்னா, கணவன் மனைவியிடையே உள்ள பிணக்கு தீர்றதுக்கு ரெண்டு பேருமே இடுப்பில் சிகப்பு கயிறு, அதாவது அருணா கயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அருணா கயிறு ரெண்டு பேருமே இடுப்பில் கட்டிக்கணும். அப்படி கட்டிட்டு வந்தால் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து, இது சின்ன சின்ன ஒரு பரிகாரம் தான், இதெல்லாம் செலவில்லாத பரிகாரம். இது செஞ்சு பாருங்க, கட்டி பாருங்க. நிறைய பேர் அண்ணா கயிறு கட்டுறது வழக்கம் உண்டு. வழக்கம் இல்லைனாலும் இதை கட்டி பாருங்க, ரொம்ப நன்றாக இருக்கும். மூணாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகம், தொழில் நிறைய பேருக்கு இது அமையவே அமையாது. ரொம்ப வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு மன கஷ்டப்படுவாங்க, வருமானம் இல்லைன்னு மன கஷ்டப்படுவாங்க. அப்படி உள்ளவர்கள் இப்போ தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம குரு தான் இல்லைங்களா? அப்போது அந்த குரு பகவான் நல்லா இருந்தால் நமக்கு வருமானம் வரும், அதே போல் தொழில் நல்லா இருக்கும், நிறைய விஷயங்கள் நமக்கு நன்மை நடக்கும். ஏன்னா குரு தான் எல்லா புத்திரக்காரகன், திருமணத்துக்கு, தொழிலுக்கு, வருமானத்துக்கு எல்லாம் குரு பகவான். அப்போ அந்த குரு பகவானை நம்ம எப்படி என்ன செய்யணும்? இப்போ குருனா போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வணங்கணும் அப்படின்லாம் நினைப்போம். அதை விட இந்த பரிகாரம் உங்களுக்கு மிக சிறந்தது. என்ன அப்படின்னா, நீங்கள் யாரை குருவா நினைக்கிறீங்களோ, பெண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவர்களுக்கு குருவா ஏற்றுக்கிட்டு ஒரு மஞ்சள் வேஷ்டி துண்டு, அதே பெண்ணாக இருந்தால் மஞ்சள் சேலை, ஒரு பாத செருப்பு, பாத ரட்சைன்னு சொல்லுவோம், செருப்பு, இவைகளை அவர்களுக்கு தானமாக அளித்து அவரிடம் ஆசி பெற்றால் நல்ல உத்தியோகம் இல்லை நல்ல தொழில் அமையக்கூடிய வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த 3 பரிகாரமும் எழுதி வச்சு பண்ணுங்க, உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் மெயினாக நமக்கு படிக்கிற பிள்ளைகளுடைய படிப்பு தான் நமக்கு தேவை.
படிக்கிற பிள்ளைகள் கவனம் செலுத்தி படிக்கணும்னா இந்த தயிரில் சர்க்கரை கலந்து கொடுத்துக்கிட்டே வாங்க, சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொதுப்பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, பழைய நினைவுகளால் மனதில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சிந்தனையின் போக்கில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பேச்சில பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். உடன் இருப்பவர்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபாரத்தில் உழைப்புக்கேற்ற லாபங்கள் கிடைக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்து. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பிள்ளைகளை அரவணைத்து செல்லுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். உங்கள் செயல்பாட்டில் ஒரு விதமான அசதிகள் தோன்றி மறையும். சக ஊழியர்களால் வருத்தங்கள் ஏற்படலாம். வியாபாரம் தொடர்பான புதிய முதலீடுகளுக்கு கவனம் தேவை. ஆடம்பரமான செலவுகளால் சேமிப்புகளால் குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் தொழில் வியாபாரம் இதில் போட்டி நிறைந்த நாளாக இருக்கு. ஜெயிப்பது நிச்சயம். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் இருந்து வந்த அசதிகள்லாம் விலகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கவனத்தோடு இருங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு பெற்றோர்கள் வழியில ஒத்துழைப்பு உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைக்கும். உத்தியோக ரீதியான முயற்சியில அனுகூலம் ஏற்படும். கால்நடை தொடர்பான விஷயத்துல ஆதாயம் அடைவீங்க. மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சொத்து விற்பனையில லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு ஆடை ஆபரணம் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். எதிர்பாராத பயணங்களால் முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் சார்ந்த முயற்சியில வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும். ஆரோக்கியம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க.
புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத தன வரவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இருந்தாலும் இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர் மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான விஷயத்துல விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். குடும்ப உறுப்பினர் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்து, விதண்டாவாத பேச்சுக்கள் அதெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். புதிய விஷயங்களில் ஆர்வங்கள் உண்டாகும். தந்தை வழியில் ஆதரவான சூழல் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் ஆய்வு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். பூரம் நட்சத்திரக்கார் புரிதல் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படும். பல வேலைகளை பார்க்க வேண்டிய சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். முக்கியமான ஒரு ஃபைல்லாம் இருந்துச்சுன்னா அதில் ரொம்ப கவனமாக இருங்க. பத்திரம், அதே மாதிரி ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களாம், இந்த ஃபைல் பார்க்குறவங்களாம் ரொம்ப கவனமாக இன்றைக்கி இருக்கணும். வேலை செய்யும் இடத்தில் விவேகத்தோடு செயல்படுங்கள். உடல் ஆரோக்கியம் பற்றிய சிந்தனை மேம்படும். இன்றைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம், அதிர்ஷ்ட பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு விதமான குழப்பங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு தெளிவு ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பாடு இருப்பது மிக சிறப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். நண்பர்களின் சந்திப்பு சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படும். மாணவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள்லாம் விலகி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சஞ்சலங்கள்லாம் விலகுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு நினைத்து செய்து முடிங்க. தடையாக இருந்தவர்கள்லாம் விலகி செல்வார்கள். வாழ்க்கை துணைவருடன் அனுசரித்து செல்லுங்கள். அரசு வழியில் அனுகூலம் ஏற்படும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுங்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் பக்தியில் மனதை செலுத்துங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம், அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப வருமானம் குறித்த சிந்தனை ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இன்றைய தினம் ஏற்படும். பிள்ளைகளின் உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தமாக அலைச்சல்கள் ஏற்படும். சமூகம் பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்க. உத்தியோகத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். இன்றைய நாள் வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கடன் உதவியெல்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. வண்டி வாகனங்கள்லாம் இன்னைக்கு ரிப்பேர் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த இறை சார்ந்த பயணங்கள்லாம் இன்னைக்கு ஈடேறும். வெளிவட்டார தொடர்பு அதிகரிக்கும். சக ஊழியர்களால் மன திருப்தி ஏற்படும். வழக்கு தொடர்பான விஷயத்துல சாதகமான முடிவு கிடைக்கும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென் கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்களால் இன்னைக்கு நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர் மன திருப்தி உண்டாகக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் உள்ள தேவைகள் அத்தனையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்க வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்பீங்க. எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை தெளிவு ஏற்படும்.
மனசுல ஒரு இடமாற்றம் குறித்த எண்ணம் அதிகரிக்கும். தன வருவாயில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும். இன்றைய நாள் சோர்வுகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிற ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறைகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, நண்பர்களுக்கிடையே தேவையற்ற விவாதங்களை தவிர்த்திருங்க. இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்ளுவீங்க. தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான சூழல் ஏற்படும். அதே மாதிரி மின்னணு சாதனங்கள் நவீனமாக இப்போ லேட்டஸ்டாக எந்த மின்னணு சாதனம் வருதோ அந்த சாதனங்கள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படும். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஆர்வத்தோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சூட்சமங்களை அறிந்து செயல்பாடு இன்னைக்கு இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.